வணக்கம். டாஸ்மார்க் துறையில் தவறுகள் நடந்திருக்கிறது, தன் தவறுகளை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா யார் சொல்லியிருக்கா? நம்மளை மாதிரி சாதாரணமானவங்க சொல்லலை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, மதுரை கிளையில் இருக்கும் நீதிபதி அவர்கள் ஐயா புகழேந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படின்னா அவர் வந்து சும்மா சாதாரணமான ஆள் இல்லை. நீதிபதி ஐயா அவர்கள் கூறியிருக்காங்கன்னா உண்மையாகத்தான் இருக்கும். தவறு நடந்திருக்கிறது, திரு நீங்கள் உணர வேண்டும் சொன்னாவே தவறு செஞ்சிட்டாங்க, தவறு செஞ்சவங்களை தான் நீங்கள் திரும்ப செய்யக்கூடாது, நன்றாக உணர்ந்து செயல்பட வேண்டும் சொல்லுவாங்க. மதுரையில் நடந்த ஒரு மதுரையில் நடந்த ஒரு டாஸ்மாக் கடையில் என்ன நடந்திருக்குன்னா, மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி மூணு பேர் மா டாஸ்மாக் கடையில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க வேலை செய்கிற கடையில் தினமும் ஐயாயிரரூவா மாமூல், தினமும் ஐயாயிரரூவா மாமூல் கொடுக்கணுமா அந்த மாதிரி சொல்லி வசூல் பண்ணியிருக்காங்க. யார் வசூல் பண்ணியிருக்கா? அதுவும் பாருங்கள் போட்டிருக்காங்க. அது எல்லாம் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதுதான் போடுறோம். அதாவது ராஜேஸ்வரி, மேலாளர் ராஜேஸ்வரி, இதெல்லாம் மேற்பார்வை செய்கிறாங்கல்ல, அதுக்குள்ள மேலாளர் ராஜேஸ்வரி. அதே மாதிரி திருமங்கலத்தை சேர்ந்த செல்வம், இவங்க ரெண்டு பேரும் மாதம் வாரம் வாரம் டெய்லி ஐயாயிரரூவா. அப்போ என்னாச்சு? டெய்லி ஐயாயிரரூவானா இந்த மாதிரி மாமூல் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து ஆதாரமெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி இவர்கள் மூவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தே நம்ம ஒரு வழியாயிரும் போல இருக்குது, அதனால் லஞ்ச ஒழிப்புத்துறை, அதாவது நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கும். அமலாக்கத்துறைங்கிறமே அது வந்து டெல்லியிலேருந்து வரும். இந்த சின்ன சின்ன வழக்கெல்லாம் பார்க்குறதுக்காக லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாட்டிலையும் இருக்கும். ஆனால் அது யார் கட்டுப்பாட்டில் இருக்கும்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். முதல்வருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது தான் இது. இந்த டாஸ்மார்க் தொழிலை அந்த இது தகுந்த மாதிரி அது அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி எவிடன்ஸ்லாம் ரெடி ரெடி பண்ணி இந்த ராஜேஸ்வரி செல்வம் இருக்காங்களே இவங்க மேலே எவிடன்ஸை ரெடி பண்ணி மாயக்கண்ணன் முருகன் ராமசாமி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்புகிறாங்க. என்ன பண்ணணும்? லஞ்ச ஒழிப்புத்துறை உடனே நடவடிக்கை எடுத்து அது சம்மந்தப்பட்ட ஆள் யாருன்னு பார்த்தானா பிடிக்கணும். ஆனால் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணியிருக்குன்னா சம்மந்தப்பட்ட ஆளை விட்டுட்டு இதை பப்ளிசிட்டி பண்ணி என்ன இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது தவறுங்கிற மாதிரி சொல்லி மாயக்கண்ணன் முருகன் ராமசாமி அவங்க சொல்லுவது தவறுங்கிற மாதிரி இவங்களை வந்துட்டு மூணு பேரையும் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. வேலையை விட்டு நீக்கியாச்சு. நீக்கின உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன நம்ம கரெக்டாக தானே சொன்னோம், இந்த மாதிரி நடந்துருக்குங்க தானே நம்ம சொல்கிறோம், அப்புறம் நம்மளை வேலையை விட்டு நீக்கிட்டாங்களே, நம்ம வேலை இல்லாமல் கஷ்டப்படுவோமே, நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு இவங்க மறுபடி இவங்க மூணு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வழக்கை மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு சொன்ன உடனே அஞ்சு ஐயா புகழேந்தி அவர்கள், நீதியரசர் அவர்கள் இந்த வழக்கினுடைய சாராம்சத்தை உணர்ந்து இதில் தவறு நடந்திருக்கிறது, இது இந்த தவறை பார்த்தா இது எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி தெரிகிறது, அதனால் டாஸ்மார்க் நிறுவனம் எதுக்காக ஆரம்பிச்சது, பழைய இது எதுக்காக ஆரம்பிச்சதுங்கிற சொல்லியிருக்காரு. டாஸ்மாக்கு எதனால் வந்துச்சு? கள்ளச்சாராயம் எல்லாம் வந்து கள்ளச்சாராயத்தெல்லாம் தடுக்கிறதுக்காகத்தான் டாஸ்மாக்கு கொண்டு வந்து கவர்மெண்ட்டே நடத்தணும்னு முன் வந்தாங்க. இப்போ அந்த துறையிலேயே திரும்பவும் டாஸ்மார்க்கில் இந்த மாதிரி நடந்தால் இதை நம்ம என்ன பண்ணுறது? அதனால் டாஸ்மாக்கு துறையில் இருக்கவங்க இதை உணர்ந்து நல்ல முறையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாயக்கண்ணன் முருகன் ராமசாமி அவர்களுக்கு மூவருக்கும் வேலைவாய்ப்பு மீண்டும் கிடைக்கும்படி செய்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு. இந்த மாதிரி வசூல் பண்ணுறது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குதுங்கிறத இதனுடைய சாராம்சமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று தெரிய வருது. என்ன? இது இந்த ஒரு இடத்துல மட்டும் நடக்கலை. ஏன்னா நம்மளை இப்போ தீபாவளி எப்போ திருவிழா அப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு பாட்டில் வந்துட்டு நாங்கள் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினோம், நூறுரூவா கொடுத்து வாங்கினோம்னு இந்த மாதிரிலாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. அரசு துறையில் நடத்தினா அதில் வந்து எதுவும் ஆகக்கூடாதுல்ல. அரசு எதுக்கு நான் எடுத்து நடத்துகிறேன்? கம்மியான முறையில் மக்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ ரேஷன் கடை எதுக்கு இருக்குது? ரேஷன் கடை எதுக்கு இருக்குது? ரேஷன் கடையில் கம்மியான முறையில் எல்லாத்துக்கும் மக்களுக்கு கிடைக்கணும் தானே ரேஷன் கடை வச்சுருக்கு. அது மாதிரி தானே இதுவும் நடக்கணும். அது முறையாக தானே கொடுக்கணும். அதுக்காக திடீர்னு ஏற்றி வச்சு விற்கலாமா விலையை? ஏற்றி வச்சு மக்கள் சுக மக்களில் வந்து டாஸ்மார்க் நடக்கிறதே தப்பு, அதை ஒழிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணாமலையெல்லாம் கத்தி கத்தி ஓஞ்சி போய் அவர் டெல்லி அரசியலுக்கே போயிட்டார். டாஸ்மாக்கை ஒழிக்க முடியாது, இவங்களையும் சொன்னாலும் கேட்க மாட்டாருன்னா அவர் டெல்லிக்கே போயிட்டார். இங்கே எதுவும் போஸ்டிங் வேணாம், ஒன்றும் வேணாம், நான் டெல்லி இதில் போய் இருக்கேன்னு போயிட்டார். டாஸ்மாக்கு இந்த லெவலுக்கு போயிருச்சுன்னா என்ன அர்த்தம்? மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி டாஸ்மார்க் துறையில் வந்துட்டு ஊழல் நடக்கிறது பெரும் இது, மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அமலாக்கத்துறை, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, லஞ்ச திமுகவினுடைய கருத்து என்னன்னா, அமலாக்கத்துறை ஏன் இங்கே வருது, இங்கே தான் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கே அப்படிங்கிறாங்க. இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா அவனை அவனை தான் வந்து நீக்கிறாங்களே. அப்போ இப்படி நீக்கிறாங்கன்னா அப்போ அங்கேருந்து அமலாக்கத்துறை வந்தால் தானே சரியாக இருக்கே. அப்போ சொல்கிறது சரிதானே? இது இருக்க விசாகன் விசாகன் அவர்கள் அவரும் மேலாளர் தான். அவர் விசாகன் மொத்தத்தில் இருக்கார். அவரை பிடிச்சி ரைடு விட்டதில் என்ன ஆச்சுன்னா, ரத்தீஷ் மாட்டிக்கிட்டார், ஆகாஷ் பாஸ்கர் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஆகாஷ் பாஸ்கரும் ரதீஷ் வந்து தலைமறைவாக இருக்காங்களாம். ஏன் தலைமறைவாக இருக்காங்க? ஊழல் பண்ணதுனால தானே தலைமறைவாக இருக்காங்க. த இல்லைன்னா த வந்து வெளியில் வந்து சொல்ல வேண்டியது தானே. அப்போ தலைமறைவு இருக்குன்னா இதுக்கு பின்னால் பெரிய மர்மம் இருக்குது. ஏன் ஸ்டாலின், உதயநிதி இவங்களை கூட தொடர்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதனால் இந்த வழக்கை தீர விசாரித்து நல்ல தீர்ப்பு வெகு விரைவில் வரணும். அதே மாதிரி டாஸ்மார்க் ஊழல் மட்டும் இல்லை, டாஸ்மார்க்கையே இதை சம்மந்தப்படுத்தி எப்படியா டாஸ்மார்க் மதுவிலக்கையே அமல்படுத்தினாலும் சரிதான், மதுவில்லாத தமிழகமாக மாற்றினாலும் அதை வரவேற்க மக்கள் தயாராகிட்டாங்க. முக்கியமாக பெண்கள் தயாராகிட்டாங்க. ஏன்னா டாஸ்மார்க்கில் உள்ள டாஸ்மார்க்கினால நிறைய குடும்பங்களில் வந்து பண வரவுகளை வந்து கம்மியாக்குது. ஆயிரரூவா வருமானம், எட்நூறுரூவா வருமானம் வருதுன்னா அதில் நானூறுரூவா தான் வீட்டுக்கு போகுது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. தினக்கூலி வேலை செய்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க காசு வேறு அடிக்கிறாங்க, வேலை செய்கிறான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கல்லை தூக்குறேன் மண்ணை தூக்குறேன்னா அவன் வேலை செஞ்ச கஷ்டத்துக்கு ஏதாவது சாப்பிடத்தான் செய்வான். அதையும் வந்து ரேட்டை ஏற்றிட்டீங்க. ரேட்டை ஏற்றியும் அவன் வீட்டுக்கு எட்நூறுரூவா இருக்குன்னா எட்நூறுரூவா அவன் கொண்டு போக முடியல. எட்நூறுரூவா இல்லை நானூறுரூவா அவன் செலவு பண்ணிடுறான். நானூறுரூவா தான் வீட்டுக்கு போகுது. ஒரு வீட்டுக்கு நாலு நாலு பேர் இருப்பாங்களே, எப்படியும் நாலு பேர் காண, ரெண்டு குழந்தைங்க ஒரு ரெண்டு பேர்னா நாலு பேர் ஆச்சு. தனி கொடுத்துருந்தே இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த நாலு பேர் கூட நல்ல முறையில் தன்னுடைய வாழ்க்கையை செயல்படாத பொழுது தடுக்கிறது தான் இந்த டாஸ்மாக்கு. இதனால் மக்களுக்கு நன்மை இல்லை, அரசுக்கு லாபம் வரும் பார்த்தா அரசுக்கு நன்மை இல்லை, கொள்ளை தான் அடிக்கிறாங்க. அதனால் நீதியரசர் ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி டாஸ்மாக்கு தவறுகள் நடக்கிறது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இதை பயன்படுத்தாத மதுவிலக்கை அமல்படுத்தினால் நல்லாயிருக்கும் என்பதை தெரியப்படுத்தி, இது வந்து ஒரு நல்ல முறையில் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று தமிழகமே நினைக்கிறது. அதில் நானும் ஒருவன் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. வணக்கம்.